செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் பகுதியில் மே 1 வியாழக்கிழமை காலை 9 மணி அளவில் தமிழ்நாடு கட்டுமான உடல் உழைப்பு தொழிலாளர்கள் நல மத்திய ஐக்கிய சங்கம் சார்பில் மே தின 20 அம்ச வாகன இருப்பு மாபெரும் கோரிக்கை பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூடுதல் தகவலோடு இணைகிறார் நமது செய்தியாளர் திரு கபீர். வணக்கம் கபீர், கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் தமிழ்நாடு கட்டுமான உடல் உழைப்பு தொழிலாளர் நல சங்கம் மத்திய ஐக்கிய சங்கத்தின் சார்பில் 36ஆம் ஆண்டு மே தின 20 அம்ச கவன ஈர்ப்பு மாபெரும் கோரிக்கை பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மதுராந்தகம் 1/5/2025 வியாழக்கிழமை மதுராந்தகம் ARAR திருமண மண்டபத்தில் காலை 10 மணி அளவில் நடைபெற்றது. விஜே குமார் மாநில தலைவர் அவர்கள் தலைமை தாங்கினார். ராஜசேகர் மாநில பொதுச் செயலாளர் மற்றும் ஜான் விஜயகுமார் மாநில பொருளாளர் ஆகியோர் வரவேற்புரை ஆற்றினர். கண்ணன், பழனி ஆச்சாரி, அர்ஜுனன், ஐயனாரப்பன், வெங்கடேசன், ராமு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த பேரணியை துவக்கி வைத்தவர்கள் சுப்பு, கதிர்வேல், சீனிவாசன். இந்த பேரணியை துவக்கி வைத்து உரையாற்றினவர் கிருஷ்ணன். மே தின சிறப்புரை கிருஷ்ணகுமார், விழிப்புணர்வு எழுச்சியுரை தேசிங் ஆகியோர் உரையாற்றினர். இந்த கூட்டத்தில் சட்ட ஆலோசகர், மாநில செயற்குழு உறுப்பினர்கள், மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் மதுராந்தக நகர பொறியாளர்கள், மாவட்ட பிரதிநிதிகள், மதுராந்தகம் நகர நிர்வாகிகள், மகளிர் அணி மற்றும் சங்க உறுப்பினர்கள் இந்த மாபெரும் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இதில் 20 அம்சம் கொண்ட கோரிக்கைகள் முன்வைத்தனர். அதில் நலவாரிய பதிவிற்கு விஓ பரிந்துரை முழுமையாக ரத்து செய்திடு, நலவாரியத்தில் பதிவு செய்த தொழிலாளர்களுக்கு ESI உடனடியாக வழங்கிடு, ஓய்வூதியத்தில் 5000 உயர்த்தி வழங்கிடவும் போன்ற 20 அம்ச கோரிக்கைகள் முன்வைத்தனர். வணக்கம்.
தங்கள் தகவலுக்கு நன்றி கபீர்.